நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து இறால் தொக்கு. அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம இப்போ பார்ப்போம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் தொக்குக்கு நல்லாயிருக்கும். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போடுங்க, இல்லைன்னா அரை தக்காளி போட்டுருங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போட்டுருங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன், பெருசாக வெட்டி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒன்று கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன். இது இஞ்சி பூண்டு அரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது கொத்தமல்லி தழை தேவையான அளவு. இறால் வந்து ஒரு 1/4 கிலோ. நான் பெரிய இறாலாங்கிறதுனால வெட்டி மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ எப்படி செய்வோங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஏன்னா தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா அப்படியே வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். அந்த வெங்காயம் கொஞ்சம் வேகும்.
இப்போ நீங்கள் இந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு சித்த நேரம் அந்த இது பச்சை மிளகாய் அந்த இது காரம் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பார்த்துக்கோங்க, ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு சேர்ந்துடும். அதனால் கொஞ்சம் தக்காளி கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. சொன்ன மாதிரி சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போடுங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போதும். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பாருங்கள், இப்போ கொஞ்சம் பாதியை நல்லா வதங்கிருக்கு. இப்போ அதே மாதிரி கொஞ்சம் நேரம் மூடி வச்சு ஸ்டீமில் வேகட்டும் தக்காளி. கொஞ்சம் நிமிஷம் சின்ன ஸ்டீமில் மூடி வச்சுருங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை, மிளகாத்தூள் மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஸ்டீமில் வேகட்டும். மூடி வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த இறாலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இதையும் ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம்லேயே வேக விடுங்க. அப்போ தான் அந்த இறாலும் வேகும்.
நல்லா கொஞ்ச நேரம் ஸ்டீமில் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்டீமில் வேகட்டும். மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். மூடி வச்சோன்னே இறாலும் வெந்திருக்கும். இப்போ இந்த கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடுங்க. இப்போ இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சமைச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இறால் தொக்கு ரெடி. சமைச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Manakkumsamayal.com.